அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி செயலாளர் Panchayat secretary தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் நேர்காணலின் போது என்னென்ன சான்றிதழ்கள் நம்ம கொண்டு போகணும், அதற்கான ஒரு முக்கியமான வீடியோ. அது மட்டும் இல்லாமல் நேர்காணலில் 15 மதிப்பெண்ணுக்கு 10 மதிப்பெண்ணுங்களுக்கு மேலே எப்படி பெறலாம் அப்படின்றதுக்கான ஒரு முதல் வீடியோ. நேர்காணலுக்கான நாட்கள் 4/12 முதல் 9/12 வரை நடக்கலாம். அந்த நேர்காணலுக்கு நீங்கள் தயாராகி கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கையில் இருக்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றதான் இங்கே நம்ம சொல்ல போகிறோம். டென்த்தோட மார்க் ஷீட்டு கொண்டு போகணும். ஐடி ப்ரூஃப் ஏதாவது, எடுத்துக்காட்டு ஆதார் கார்டோ, டிரைவிங் லைசன்ஸோ, ஓட்டர் ஐடியோ. மூணாவது டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட்டு, காலேஜோட டிசி அல்லது மார்க் ஷீட்டில் டேட் ஆஃப் பர்த் இருந்துச்சுன்னா அதை கூட கொண்டு போகலாம். அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. அடுத்து பர்சன் வித்து, அதாவது மாற்றுத்திறனாளிக்கான சான்றிதழ் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் முன்னுரிமையில் கொண்டு போகலாம். முன்னுரிமை கோருபவர்கள் அதற்கான சான்றிதழை கண்டிப்பாக வைக்கணும். முன்னுரிமை என்னென்ன அப்படின்னா, தமிழ் வழியில் படிச்சிருந்தீங்கன்னா அதற்கான முன்னுரிமை வாங்கியிருக்கணும். PSTM சொல்லுவாங்க. Personal stand in Tamil medium, studied in Tamil medium 20% இருக்குது. அதில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படிச்சிருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். நீங்கள் அதில் முன்னுரிமை கோருனீங்கன்னா அதற்கான சான்றிதழை வைக்கலாம். முன்னுரிமையில் என்னென்ன வரும் அப்படின்னா, முன்னாள் இராணுவ வீரர்கள் வரும். கொரோனா காலகட்டத்தில் தாய் தந்தை இழந்தவங்களுக்கு கிடைக்கும் முன்னுரிமையில். அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கும் இந்த பணிகள் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் முன்னுரிமை கோர்றவங்க. அப்போ நீங்கள் என்ன முன்னுரிமையில் வர்றீங்க அப்படின்றத அந்த அப்ளிகேஷன்ஸ் கொடுக்கும்போது மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான டாக்குமெண்ட்டை கண்டிப்பாக ப்ரொடியூஸ் பண்ணணும். அடுத்து விதவைக்கான சான்றிதழ் இருக்கும். எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கான அந்த சர்டிஃபிகேட் இருக்கணும். நீங்கள் இப்போ மேற் சொன்ன எல்லா டாக்குமெண்ட்டும் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா, இதில் ரொம்ப முக்கியமானது அனைவரிடமும் எதிர்பார்க்க வேண்டிய சர்டிஃபிகேட் என்னென்னா, 10th ஒரு ID proof, community certificate, date of பர்த்துக்கான ஒரு எவிடன்ஸ், ஒரு டிசியாக இருக்கலாம், ஒரு 10th 12th mark ஷீட்டாக கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். அல்லது எனக்கு பர்த் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
அடுத்து ரொம்ப முக்கியமானது, இந்த எல்லா சர்டிஃபிகேட்லேயும் 2 ஜெராக்ஸ் நீங்கள் கையில் வச்சுக்கணும். ஒரிஜினல் வச்சுக்கணும், 2 செட்டு ஜெராக்ஸ் வச்சுக்கணும். அந்த 2 செட்டு ஜெராக்ஸ்லேயும் செல்ஃப் அட்டஸ்டடு போடணும். செல்ஃப் அட்டஸ்டட் அந்த 2 ஜெராக்ஸ்லேயும் போடணும். நான் சொன்ன இதே ஆர்டரில் வச்சுக்கோங்க. 10th, 10த்துக்கு அப்புறம் ஒரு ஐடி ப்ரூஃபு, அடுத்து டேட் ஆஃப் பர்த்துக்கு ஒரு சர்டிஃபிகேட்டு, அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு, அடுத்து முன்னுரிமை வச்சுருந்தீங்கன்னா அந்த முன்னுரிமைக்கான சான்றிதழ், அடுத்துட்டு எக்ஸ் சர்வீஸ்மேன் இருந்தால் அதுக்கான சான்றிதழ் வச்சு 2 செட்டு ஜெராக்ஸ் வச்சுக்கணும். அந்த 2 செட்டு ஜெராக்ஸ்லேயும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டடு போடணும். ஓகேங்களா? இதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் கொண்டு போய் உங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த பேஜில் நீங்கள் உட்காரணும். அங்கே வந்து உங்களை டெப்டி பிடிஓ, ஒரு அசிஸ்டண்ட்டு, மொத்தம் அங்கே 3 பேர் இருப்பாங்க. ஒருத்தர் டெப்டி பிடிஓ இருப்பாங்க, ஒரு அசிஸ்டண்ட் இருப்பாங்க, ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட் இருக்கலாம். நீங்கள் இந்த கொடுக்கக்கூடிய 2 செட்டு ஜெராக்ஸ் ஒரிஜினல் இருக்குது பாருங்கள், அதை அவங்கெல்லாம் செக் பண்ணுவாங்க. நேம் கரெக்டாக இருக்கா, நேமுக்கான ஸ்பெல்லிங் தமிழ் இங்கிலீஷ்லேயும் கரெக்டாக இருக்கா, டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கா, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கரெக்டாக இருக்கா, எல்லாத்தையும் செக் பண்ணுறது ஃபஸ்ட்டு வேலை. புரியுதுங்களா? மொதல் இருக்க 2 பேர். அடுத்து இருக்க 3வது நபர், அவங்க தான் உங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா அந்த பர்சனலுக்கான கொஷின்ஸை கேட்பாங்க. ஃபஸ்ட் எடுத்துன்னு உங்கள் நேம் என்ன, எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னு கேட்குறது ஆரம்பித்து உங்களுக்கு இப்போ இருக்க அரசியல் சூழ்நிலைகள் மற்றும் இப்போ இருக்கிற எத்தனாவது தமிழகத்தின் முதலமைச்சர் அல்லது தமிழகத்தின் அமைச்சரவையில் மொத்தம் எத்தனை அமைச்சர் இருக்காங்க அப்படின்னா 34 அமைச்சர் இருக்காங்க. தமிழகத்தின் முதலமைச்சரை சேர்த்து 35 பேர் இருக்காங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் அன்றாடம் செய்தித்தாளில் பார்க்கக்கூடிய செய்தியை தான் உங்கள்கிட்ட அவங்க கேட்க முடியும். புரியுதுங்களா? இப்போ அமைச்சரவையில் நடந்த மாற்றங்கள் பற்றி கேட்கலாம், அல்லது அன்றைக்கி நடக்கக்கூடிய டேட்டை பற்றி கேட்கலாம். இப்போ உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் 1, உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் 5, உலக காற்று தினம் ஜூன் 15, காமராஜர் பிறந்த தினம் கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை 15, அடுத்த உலக ஓசோன் தினம் செப்டம்பர் 16, உலக மக்களாட்சி தினம் செப்டம்பர் 15. ஏன் அப்படின்னா அவங்க கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா டேட் வைஸாக அந்த நியூஸ் பேப்பர் இருக்குது பாருங்கள். ஏன் அப்படின்னா இது தகுதி வந்து 10ஆம் வகுப்பு தான். அதில் வந்து முக்கியமானது என்னென்னா உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த கான்செப்ட்டுக்காக நீங்கள் அன்றாட நியூஸ் பேப்பரை வாசிக்கிற பழக்கம் இருக்கான்னு உங்கள்கிட்ட கேட்பாங்க. நீங்கள் தெளிவாக சொல்லிடணும், ஆ அப்படின்னு, ஆமாம் நான் படிக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா அன்றாட நிகழ்வுகளை வச்சு தான் அங்கே கேள்வி வரும். அப்போ தமிழகத்தில் அமைச்சரவை எத்தனை பேர் இருக்காங்கன்னா 34 பேர் இருக்காங்க. இப்போ அவங்க கேட்பாங்க சுற்றுச்சூழல் அமைச்சர் யாருன்னு கேட்குறாங்கன்னு ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். அந்த 5 மார்க் இருக்குது பாருங்கள். 10 மார்க்கு உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி கேட்பாங்கன்னு சொல்லிட்டேன். மொத்தம் நேர்காணலுக்கு 15 மதிப்பெண்கள். அதில் 10 மதிப்பெண்கள் வந்து உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி கேட்பாங்க. 5 மதிப்பெண்கள் வந்து உங்களை பர்சனலாக கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தேன் பாருங்கள். அந்த 5 மார்க்குக்கு அவங்க என்ன செய்வாங்கன்னா உள்ளாட்சித்துறை அமைச்சர் யார், சுற்றுச்சூழல் அமைச்சர் யார், நிதி அமைச்சர் யார் இப்படின்னு கேள்விகள் வரும்.
அப்போ ஊராட்சித்துறையின் அமைச்சர் யார்? இப்படிலாம் கேள்வி வந்துச்சுன்னா நீங்கள் டக்குன்னு என்ன செய்யக்கூடாது, யோசிக்கவே கூடாது. அதுக்கு வெல் ப்ரிப்பேராக போகணும். ஒரு 34 அமைச்சர்கள் இருக்காங்கன்னா அந்த 34 அமைச்சர்களில் கண்டிப்பாக ஒரு 10 அமைச்சராவது நீங்கள் படிச்சுட்டு போயிருக்கணும். அங்கே போய் யோசிக்கக்கூடாது. புரியுதுங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் கேட்ட மாதிரி சுற்றுச்சூழல் அமைச்சர் யார் அப்படின்னா திரு தங்கம் தென்னரசு அவர்கள். அவங்க தான் தமிழ்நாட்டின் நிதியமைச்சர். அப்போ அவங்களுக்கு அந்த அடிஷ்னலாக சுற்றுச்சூழல் அமைச்சரும் அவர் தான். அப்போ அந்த கேள்வி அவங்க கேட்பாங்க. இப்போ நீங்கள் ஊரக செயலாளர் பதவிக்கு உள்ளாட்சித்துறைக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கீங்க, அப்போ அதோட அமைச்சர் யாருன்னு கேட்பாங்க. புரியுதுங்களா? அப்போ ஊரக வளர்ச்சித்துறையின் அமைச்சர் பெரியசாமி அவர்கள். அதை பற்றியும் கேள்விகள் வரலாம். அது அந்த அமைச்சர் பேர் என்ன அப்படின்னு கேட்கலாம். புரியுதுங்களா? பெரியசாமி அவர்கள், அதை பற்றியும் கேட்கலாம். அடுத்து என்ன கேட்கலாம் அப்படின்னா வறுமை ஒழிப்பு திட்டத்தின் அமைச்சர் யார், ஊரக கடன்கள் துறைக்கான அமைச்சர் யார் அப்படின்னா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அப்போ அந்த மாதிரி ரேண்டமாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நிதியமைச்சர் யாருன்னா தங்கம் தென்னரசு. போக்குவரத்து துறை அமைச்சர் யாருன்னு கேட்கலாம், திரு சிவசங்கர் அவர்கள். சிவசங்கர் அவர்கள் அந்த கேள்வியும் கேட்கலாம். ஏன்னா இப்போ வந்து விடியல் பயணம் தொடர்பாக கேள்வி கேட்கலாம், தாயுமானவர் சிஸ்டம் தொடர்பான கேள்வி கேட்கலாம், அரசு திட்டத்தை பற்றி கூட கேள்வி கேட்கலாம் அந்த 5 மார்க்குக்கு. புரியுதுங்களா? ஏன்னா அன்றாடம் நாளிதழ் நடக்கக்கூடியதான் கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ பீகார் எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிச்சு, அப்போ பீகார் எலெக்ஷன்ஸில் எந்த கட்சி ஆட்சியை பிடிச்சிச்சு அப்படின்னு கேட்கலாம். அல்லது பீகார் சட்டசபைக்கு எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் இருந்துச்சுன்னு கேட்கலாம். ஏன் அந்த கேள்வியை சொல்கிறேன்னா, தமிழக சட்டசபைக்கும் பீகாரோட சட்டசபை எண்ணிக்கைக்கும் ஒரே மாதிரி தான். என்னென்னா தமிழகத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை 234, அதாவது 2 3 4 வரிசையை ஞாபகம் வச்சுக்கோங்க. பீகாருக்கு லாஸ்ட்டுக்கு 2 நம்பரை மாற்றி போடுங்க, 243. தமிழகத்துக்கு 2 3 4, இதுதான் சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை, அதாவது 234 தமிழகத்தில் உள்ள எம்எல்ஏக்களோட எண்ணிக்கை. இதே இது பீகாருக்கு பார்த்தீங்கன்னா அதை அப்படியே லாஸ்ட் 2 நம்பரை மாற்றி போடுங்க, 243, 2 4 3. இந்த மாதிரி கொஸ்டின்ஸும் ஒரு சில நேரம் கேட்கலாம். ஏன்னா நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் கூடும்போது கொஸ்டின்ஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக கேட்கலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தேசிய தலைவரை பற்றி கேட்கலாம், அல்லது அன்றாடம் நீங்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி கேட்கலாம். அல்லது நீங்கள் ஒரு ஊராட்சி துறையிலேருந்து வர்றீங்க அப்படின்னா அந்த கிராமத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அதுக்கு நீங்கள் என்ன சொல்யூஷன்ஸ் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லியும் கேட்கலாம். அந்த 5 மார்க்குக்கு தான் நான் இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கேன். 10 மார்க்குக்கு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உள்ளாட்சி அமைப்புகள் தொடர்பாக வரி எப்படி வசூல் பண்ணுறது, அந்த வரி எங்கேருந்து வருது, உங்களுக்கான பணி என்ன, ஆய்வு கூட்டம் எப்படி நடத்தணும், கிராம கணக்கை எப்படி பராமரிக்கணும், கிராம சபை கூட்டத்தை எப்படி நடத்தணும்னு போன வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய அனைத்து வீடியோக்களும் இன்னமும் தெளிவாக இருக்கும். இப்போ நான் இந்த வீடியோ எதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா இந்த டாக்குமெண்ட்ஸுக்காக தான். ஏன்னா நீங்கள் இன்டர்வியூ போகிறப்ப இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும் ஆர்டர் படி. 10th community முன்னுரிமை கோரினீங்கன்னா அதுக்கான சான்றிதழ், தமிழ் வழி பிஎஸ்டி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கான சான்றிதழ், பட்டதாரி சான்றிதழ், முதல் பட்டதாரி என்ன அதுக்கான சான்றிதழ், எல்லாத்துக்குமே 2 செட் ஆஃப் ஜெராக்ஸ் வச்சுக்கணும். அந்த ரெண்டுலேயும் உங்களோட செல்ஃப் அட்டஸ்டட் சைன் இருக்கணும், ஒரிஜினல் இருக்கணும். புரியுதுங்களா? இதான் மஸ்ட்டு, மறந்துடாமல் கையில் வச்சுக்கிறணும். ஆதார் கார்டு இருக்குது, ஐடி ப்ரூஃப் எது வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். PAN card, Aadhaar card, voter ID, bank pass புத்தகம் கூட நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் வச்சுருக்க எல்லாத்துக்கும் ஒரிஜினலும் இருக்கணும், ஜெராக்ஸ் இருக்கணும். ஜெராக்ஸ் 2 செட்டு இருக்கணும். அந்த 2 செட்டுலேயும் இங்கே செல்ஃப் அட்டஸ்டட் போடணும். இதான் ரொம்ப முக்கியம். இதுக்காக தான் இந்த வீடியோ கொடுக்குறது. ரொம்ப கவனமாக இந்த ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. கால் லெட்ரு வித்தின் ஒரு ஃபியூ டேஸில் அவங்க மென்ஷன் பண்ணி உங்களுக்கு எஸ்எம்எஸ்ஸோ அப்படி இல்லைனா மெயிலுக்கோ அப்படி இல்லைனா அவங்க ப்ரெஸ் ரிலீஸாக கூட அறிவிப்பாங்க. ரெடியாக இருந்துக்கோங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வரும்.